உயர்கல்வி படிப்பவர்களுக்கு மகத்தான சாதனையை முதல்வர் செய்து வருவதாக அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி பேச்சு போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய தயாநிதி மாறன், படித்தவர்கள் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு, ஜாதி சண்டை இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்று பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் மா.சுப்பிரமணியன், நான் முதல்வன் திட்டம் மூலம் 28 லட்சம் பேர் பயன்பெறுவதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே பயன்பெற்றிருக்கிற மாணவிகள் 4,81,075 மாணவர்கள், பயன்படவிருக்கிற மாணவர்கள் 3,78,000 பேர். ஆக இப்படிப்பட்ட ஒரு மகத்தான சாதனையை உயர்கல்வியில் படிப்பவர்களுக்கு செய்திருக்கிறார்கள். மேல்நிலை கல்வியில் படித்தவர்களுக்கு அடுத்த உயர்கல்விகளுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை செய்வதற்கு நான் முதல்வன் என்கின்ற திட்டம், அந்த திட்டத்தின் மூலம் மட்டும் இதுவரை பயன்பெற்றிருக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை 28 லட்சம் பேர். 28 லட்சம் இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்.
அதிமுக அரசால் கொண்டுவரப்பட்ட 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவு நனவாகியுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தில் 7.5% இடஒதுக்கீட்டில் 2020இல் 435 பேர், 2021இல் 555 பேர், 2022இல் 584 பேர், 2023இல் 625 பேர் பயன்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோல் இந்த ஆண்டும் மாணவ மாணவிகள் தேர்வாக இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள அவர், தேர்வான அனைவரும் உலகின் தலைசிறந்த மருத்துவர்களாக கோலோச்சி மக்களுக்கு மகத்தான மருத்துவ சேவையினை அளிக்க தாம் வாழ்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.